Welcome back to our channel Mayura Homes. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிடிசிபி அப்ரூவ்டு வேக்கன்ட் பிளாட் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா, இமிடியட்டாக வீடு கட்டக்கூடிய அனைத்து வசதியும் இருக்குது. இயற்கை எழிலோடு ஒரு மழை தண்ணி நிற்காது. அதே மாதிரி உங்களுக்கு போர் போட்டாலும் தண்ணி வந்து மேலே கிடைக்கும். அனைத்து வசதியும் இருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். பேங்க் லோன் வசதி வேணாலும் பண்ணித்தரலாம். நார்த்து வெஸ்ட்டு கார்னர் பிளாட் ஒன்று இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட் இருக்குது. தேவைப்படுறவங்க இமிடியேட்டாக கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா, இமிடியேட்டாக வீடு கட்டக்கூடிய பிளேஸில் நம்ம சைட் இருக்குது. மழை தண்ணி ட்ராப் தண்ணி நிற்காது, கேரண்டியே நம்ம சர்டிஃபிகேட்டே கொடுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் பிளேஸில் நம்ம வந்து ஒரு நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எந்த யாருமே கொடுக்காத அளவுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மயூரா ஹோம்ஸில் பெஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்கும். மறக்காமல் அதுக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மயூரா ஹோம்ஸோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அது கேரண்டியாக உங்களுக்கு வந்து நாங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். நம்ம சைட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோன் வசதியும் நம்ம பண்ணித்தரோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் Mayura Homes Guduvancheri.